வணக்கம். தற்பொழுது சனி பெயர்ச்சியின் பலன்களில் தொடர்ச்சியில் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உள்ள முறைகளை கூறுகிறோம். இந்த புனர்பூச நட்சத்திரமானது மிதுனத்திலும் கடகராசியிலும் வரக்கூடியது. இவர்களுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் அனைத்து காரியங்களிலும் ஜெயம் ஏற்பட்டு இவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவராகும். இவர்களுக்கு பங்குனி 1ஆம் தேதி வரை, குரோதி வருடம் பங்குனி 1ஆம் தேதி வரை 2025 மார்ச் மாதம் வரை நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். 9ஆம் இடத்தில் உள்ளவர்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். 8ஆம் இடத்தில் உள்ளவர்களுக்கு சொத்துக்களை பாதுகாத்து கொள்ளவும். கடகராசி என்பவர்கள் சொத்துக்களை பாதுகாத்து கொள்ளலாம். மேற்கொண்டு சம்பாதித்து வருமானம் பெருக்கி சொத்து வாங்குவது அவர்களுக்கு கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது சனி ஆட்சியில் உள்ளதால் வீடு வாங்கும் யோகமாகவும் அமையும். இவர்கள் வாங்கக்கூடிய வீடானது சில சமயத்தில் வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகளாகவும் அமையலாம். அதில் மட்டும் கவனமாக இருந்து வாங்கினால் நலம் பயக்கும். பிளாட் வாங்கலாம், ஏக்கர் கணக்கில் சொத்து வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம். இது போன்றவை அனைத்தும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் செய்து கொள்ளலாம். எனவே இந்த சனி பெயர்ச்சியானது நற்பலன்களையே கொடுக்கும். ஆனால் மந்தமாக செயல்படும் என்பதனால் அவருக்கு மந்தன் என்று பெயர் வைத்தது போல் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் மந்தமாகவே பலன்கள் கிடைக்கும். அதாவது இன்று செய்து விடலாம் என்றால் என்றோ ஒரு நாள் நடக்கும். அதாவது 10 நாள் ஆகலாம், 15 நாட்கள் ஆகலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம். இவ்வாறு ஸ்லோவாக நடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இவர்களும் சனீஸ்வரனை வழிபட்டு வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.